மார்க் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு,
இயேசு மனதுருகி கை நீட்டி அவனை தொட்டு,
எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார்.
எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று அவர் சொன்னார். இயேசு தம்முடைய கையை நீட்டி தொட்டு ஒரு குஷ்டரோகியை சொஸ்தமாக்கினார் என்ற சத்தியத்தை நாம் பார்க்கிறோம். குஷ்டரோகம் உள்ளவர்கள் தூரத்தில் தான் நிற்க வேண்டும். தீட்டு தீட்டு என்று சொல்லி அவர்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று வேதத்திலே அந்த நாட்களில் எழுதப்பட்டிருக்கிறது. குஷ்டரோகிகள் மனவேதனையோடு தான் வாழ்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் பஸ்ஸுகளில் ஏறி போக முடியாது. பஸ்ஸுகளில் ஏறினால் பஸ்ஸுகளில் உள்ளவர்கள் அவர்களை பார்த்தவுடன் ஒதுங்கி அவர்களை அற்பமாய் எண்ணுவார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குஷ்டரோகியை பார்த்தவுடன் அவன் மேல் மனதுருகி அவனை தொட்டு கையை நீட்டி, எனக்கு சித்தமுண்டு, நீ சுத்தமாகு என்று சொன்னவுடன் அவன் அந்த குஷ்டரோகம் நீங்கி உடனே அவனுக்கு சுகம் கிடைத்தது என்பதை பார்க்கிறோம். குஷ்டரோகம் லேவியராகமம் 13ஆம் அதிகாரத்தில் அதை குறித்து படிக்கும்போது, அந்த குஷ்டரோகம் ஒரு மனுஷன் மேல் வரும்போது அது படருகிற ஒன்றாக இருக்கும். ஒரு இடத்துல வந்துட்டுனா பக்கத்தில் வர்றதுக்கு அது தொடர்ந்து வருகிற ஒரு வியாதி. அது மாத்திரமல்ல, ஆழமாக போகும், நரம்புகளை பாதிக்கும், எலும்புகளை பாதிக்கும், உணர்வுகளை பாதிக்கும். அந்த வியாதிக்கு மிந்தி மருந்தே கிடையாது. இப்பொழுது அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுவார்கள். ஆனால் அந்த விரல்கள் அவைகள் அரித்து போய்விடும். அரித்த அந்த விரல்கள் கட்டையாகிவிடும், சதைகள் போய்விடும்.
அதே போல தான் பாவமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வரும்போது அந்த பாவம் மனிதனை தொடரும். ஒரு பாவத்தை செய்தவன் அடுத்த பாவத்தை செய்ய துணிவான், தொடரும் அந்த பாவம். பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, பாவம் ஆழமாக போகும். ஒரு மனிதன் பாவம் செய்வானே ஆனால் அவனுடைய ஆவி, அவனுடைய ஆத்மா, அவனுடைய சரீரம், அவனுடைய உள்ளான வாழ்க்கை எல்லாம் பாதிக்கப்படும். அவன் குடும்பங்கள் பாதிக்கப்படும். அதனாலே பாவம் எப்படி மனிதனை பாதிக்கிறதோ, குஷ்டரோகம் எப்படி மனிதனை பாதிக்கிறதோ அப்படிதான் பாவமும் மனிதனை பாதிக்கும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் முதல்ல பாவத்திலிருந்து விடுதலை பெறணும், ரட்சிக்கப்படணும். இந்த குஷ்டரோகம் சொஸ்தமாகிவிட்டால் அவன் 2 குருவிகளை கொண்டு வரணுமா காணிக்கையாக. ஆசாரியனிடத்தில் அவனை காண்பிக்க வேண்டும். அவன் சுத்தமாகிவிட்டான் என்றால் ஒரு குருவியை தண்ணீரில் கொன்று அதனுடைய இரத்தத்தை அதிலே தெளித்து அந்த இரத்தத்தை எடுத்து தெளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது உள்ள குருவியை உயிரோடு பறக்க விட வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்து உன்னுடைய பாவத்துக்காக கல்வாரி சிலுவையில் இரத்தம் சிந்தினபடினால் உன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு வல்லமை இருக்கிறது. ரெண்டாவது குருவியை பறக்க விடுவது என்று சொல்லுவது இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பி அவர் வெற்றி வீரராக அவர் வந்தார். ஆகையினால் இன்றைக்கும் உன் பாவத்துக்கு பரிகாரம் உண்டு என்பதை வேதம் தெளிவாய் போதிக்கிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் பாவமாயிருந்தாலும் சரி, வியாதியாயிருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் பாவங்கள் மன்னிக்கப்படணும். உங்கள் வியாதி விடுதலை ஆகிறதற்கு இயேசு இன்னைக்கு உயிரோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். தூர இடத்திலிருந்து இந்த வார்த்தையை வீடுகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரி அம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் முதலாவது அற்புதம் நடக்க வேண்டியது நீ செய்த தவறுகள், பாவங்கள், வருத்தங்கள், உனக்கு உள்ளே இருக்கிற மன அழுத்தங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு ஆண்டவர் உயிரோடு எழும்பின ஆண்டவர் உன்னை விடுதலையாக்குவது தான் முக்கியம். ரெண்டாவது, உன் வாழ்க்கையில் இருக்கிற குஷ்டரோகமாகிய வியாதி, தோல் சம்பந்தமான இந்த வியாதிகள், பலவிதமான வியாதிகள் உனக்கு நீங்கி சுகமடைய ஆண்டவர் உனக்கு உதவி செய்வாராக.